வீட்டில் நிறைய சொல்ல முடியாத அளவுக்கு கந்திருஷ்டிகள் இருக்குது, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் ஜாஸ்தியாக இருக்குது, எது சொன்னாலும் அது பிரச்சனையில தான் போய் முடியுது அப்படின்னும் போது மகிஷாசி சாம்பிராணி போடலாம். வீட்டில் அடுத்தவங்களால பிரச்சனை வருது, யாராவது ஒருத்தர் வந்தாங்கன்னா அவங்க ஏதாவது ஒன்று பேசிட்டு போயிடுறாங்க, அதை வச்சு எங்களுக்குள்ள பிரச்சனை வருது அப்படின்னா இந்த வெண்கடுகு சாம்பிராணி போடலாம். அது மட்டும் கிடையாது, இந்த வெண்கடுகு தூபம் அப்படிங்கிறது கடைகளுக்கு நிறுவனங்களுக்கும் ரொம்பவுமே உகந்தது. இப்படி இந்த தூபங்கள் அப்படின்ற போது ஏராளமான தூபங்கள் இருக்குது. முக்கியமாக dasangam பொடியிலேயே பத்து விதமான மூலிகைகளை கலந்து உங்களுக்கு தூபமாக பொடியாக உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இதை எப்படி நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படின்னா, தசாங்க பொடியோட ஒரு கூம்பு மாதிரி ஒரு, அதாவது ஒரு கோன் ஒன்று கொடுப்போம். அந்த கோனில் அந்த பொடியை நிரப்பிட்டு, தசாங்க பொடியை நிரப்பிட்டு அதை அப்படியே கவிழ்த்து எடுத்திங்கன்னா மோல்டு மாதிரி வந்துடும். அதில் நீங்கள் ஊதுபத்தியால் லேசாக அக்னியை வச்சிங்கனாலே அந்த புகை அப்படின்றது கம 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 கமன்னு வர ஆரம்பிச்சிடும். நம்ம வீடே நல்லா ஒரு homam பண்ண ஒரு எஃபெக்ட் நமக்கு கிடைக்கும், நல்லாயிருக்கும். அதை நுகர்றதுக்கு அந்த தசாங்கத்தினுடைய அந்த பத்து விதமான அந்த மூலிகைகளினுடைய நறுமணம் அவ்வளோ நல்லா இருக்கும். காலை மாலை நீங்கள் ஏற்றலாம்.